உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு முக்கியமான ஒரு G.O வந்துட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது எப்படியான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு அரசு நிறுவனங்களில், பொதுத்துறை நிறுவனங்களை வந்துட்டு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது தொகுப்பூதியத்தில் இப்படி பணி செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு இது ஒரு நல்லதொரு செய்தியாக இந்த செய்தி இப்போ வந்திருக்குது. ஸோ அது வாங்க என்னன்னு பார்ப்போம். மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் வந்துட்டு இந்த தகவல் அனுப்பியிருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகம் சென்னை 5 பணி அமர்த்தல் பிரிவு தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளின் தற்போது பணிபுரியும் நிலை குறித்து விவரங்கள் வழங்கிட கோருதல். ஸோ தொகுப்பூதியத்தில் பணிபுரியக்கூடிய மாற்றுத்திறனாளிகளின் தற்போதைய நிலை குறித்து வந்துட்டு விவரங்கள் வந்துட்டு இப்போ கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி கேட்கப்பட்டு என்ன செய்ய இருக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? 16/10/2008 படி அரசின் பல்வேறு துறைகளின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும் அலுவலகங்களில் ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்களில் 2 ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளின் விவரங்களை வழங்கிடுமாறு. அப்போ 2 ஆண்டுக்கு மேலே பணிபுரியக்கூடிய, அதாவது 207 துறை தலைவர்கள், வாரியங்கள், கழகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களுக்கு இந்த சுற்றறிக்கை வந்துட்டு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து 175 துறை தலைவர்கள், வாரியங்கள், கழகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களிடமிருந்து தொகுப்பூதியத்தில் மாற்றுத்திறனாளிகள் எவரும் பணிபுரியவில்லை என வெற்றறிக்கையும், 32 துறைகளிடமிருந்து 2 ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளின் விவர அறிக்கையும் பெறப்பட்டன. 207 துறைகளை வந்துட்டு கேட்கப்பட்டதில் 175 துறைகளை வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் யாரும் இல்லைங்கிற தகவல் சொல்லியிருக்கிறாங்க. 32 துறைகளை வந்துட்டு தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளின் விவரங்கள் வந்துட்டு இப்போ கொடுத்துருக்குறாங்க. அவ்வாறு பெறப்பட்ட அறிக்கையின் அடிப்படையில், ரைட்டுங்களா, இப்போதான் நம்ம என்ன தகவல்ங்கிறத உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அத்துறைகளால் தெரிவிக்கப்பட்டுள்ள தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளின் கூடுதல் விவரங்களை வழங்கிடுமாறு தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நாளது வரை தங்களால் அறிக்கை ஏதும் அனுப்பப்படவில்லை. ஸோ அப்படி கேட்கப்பட்டும் அந்த தகவல் வந்துட்டு இதுவரைக்கும் அனுப்பப்படவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்டி 25/11/2024 நாளிட்ட ஆய்வுக் கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் அவர்களால் அரசின் பல்வேறு துறைகளில் நிரந்தர பணியிடங்கள் 2 ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளின் தற்போது பணிபுரியும் நிலை குறித்து விவரங்களை தெரிவித்திடுமாறு அறிவுறுத்தப்பட்டது. அவ்வாறு அறிவுறுத்தப்பட்டதில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மானிய கோரிக்கையின் மீது 16/4/2025 அன்று விவாதம் நடைபெற உள்ளது. ஸோ இதன் மீது ஏப்ரல் 16ஆம் தேதி விவாதம் வந்துட்டு நடைபெற இருக்குது. இவ்விவாதத்தின் போது 16/10/2008 படி அரசின் பல்வேறு துறைகளில் 2 ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து வரும் மாற்றுத்திறனாளிகளின் விவரங்கள் குறித்த அறிக்கையினை தலைமை செயலாளர் மற்றும் அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டி உள்ளது. ஸோ மேலும் பல்வேறு துறைகளால் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளின் விவரங்கள் குறித்து அனுப்பப்பட்ட அறிக்கையில் ஒரு சில துறைகளால் மாற்றுத்திறனாளிகளின் விவரங்கள் அனுப்பப்பட்டு பின்னர் அதே துறைகளால் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகள் இவரும் பணிபுரியவில்லை என வெற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளன. ஸோ எனவே அரசாணை நிலை எண் 151 சமூக நல சத்துணவு திட்டத்துறை நாள் 16/10/2008 படி தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளை பணி நிரந்தரம் செய்வது குறித்து இறுதி முடிவு மேற்கொள்ளும் பொருட்டு. ஸோ இதுதாங்க முக்கியமானது. ஸோ ஏன் இந்த தகவலை கேட்குறாங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த தகவலை கேட்குறாங்க, அதில் அனுப்புகிறாங்க, அப்புறம் வந்துட்டு யாரும் இல்லைன்னு அனுப்புகிறாங்க. இப்படியான சில விடயங்கள் வந்துட்டு அங்கே உள்ள நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது எதற்காக இந்த தகவலை கேட்குறோம் அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர்களை பணி நிரந்தரம் செய்வது குறித்து இறுதி முடிவு மேற்கொள்ளும் பொருட்டு. ஸோ அதற்காகத்தான் ஏன்னா 2 வருடத்திற்கு மேலே வந்துட்டு தொகுப்பூதியத்தில் பணிபுரிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பணி நிரந்தரம் செய்ய இருக்கிறாங்க. ஸோ அதற்காக இந்த விடயத்தை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ பூர்த்தி செய்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அவர்களின் 20/3/2025 நாளிட்ட அறிவுரையின்படி துறை தலைவர்களின் கையொப்பமிடப்பட்ட அறிக்கையினை 27/3/2025 அன்று தலைமைச் செயலாளர் மற்றும் அரசுக்கு அனுப்பும் வகையில் தங்கள் துறையின் கட்டுப்பாட்டில் கீழ் செயல்படும் அலுவலகங்களில் 2 ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளின் விவரங்களை எவரும் விடுபடா வண்ணம் அது அவசரம் என கருதி உடன் அனுப்பிவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ இப்படி கொடுத்துருக்குறாங்க. ஸோ யாரும் வந்துட்டு மாற்றுத்திறனாளி உறவுகள் 2 ஆண்டுக்கு மேலே வந்துட்டு அரசு பொதுத்துறை நிறுவனத்தில் வந்து நீங்கள் பணிபுரிந்தீர்கள் ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய இருக்கிறாங்க அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளுங்க. ஸோ சில நேரங்கள் வந்துட்டு அஜாக்கிரதையின் மூலமாக விடுபட்டு போயிடும். ஸோ சில திட்டமிடலும் நடக்கலாம், அதனால் சொல்கிறேன். ஸோ மாற்றுத்திறனாளி உறவுகள் 2 ஆண்டுக்கு மேலே நீங்கள் பணிபுரியக்கூடிய உறவுகளாக இருந்தால் நீங்கள் அந்த தகவலை உடனடியாக துறை தலைவரிடம் சொல்லி அதை அனுப்பி வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க நீங்கள் முயற்சி செய்யுங்க. இதில் அட்டவணை 1, அட்டவணை 2 கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, மாற்றுத்திறனாளியின் பெயர், தேசிய அடையாள அட்டை எண் UDS நம்பருக்குள்ளே அது, மாற்றுத்திறனாளியின் தன்மை, பணிபுரியும் பதவியின் பெயர், அதில் தொகுப்பூதியத்தின் தன்மை நிரந்தரமா, தற்காலிகமா, தினக்கூலியா, ஒப்பந்தமா, வெளிமுகமையா அப்படிங்கிறது. அட்டவணை 2ல் கூடுதல் விவரங்கள் என்ன கேட்குறாங்கன்னா, மாற்றுத்திறனாளியின் பெயர், பதவியின் பெயர், தேர்வு செய்யப்பட்ட முறை, அதாவது வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமா, மாவட்ட ஆட்சியர் மூலமாகவா, இல்லை வெளிமுகமை மூலமாகவா அப்படிங்கிற அதை நோட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பணி நியமனம் வழங்கப்பட்ட ஆணை, ஏன்னா எந்த வகையில் பணி நியமனம் கொடுத்தாலும் அதற்கான ஆணை இருக்க முடியாது, அந்த ஆணை மற்றும் பணியில் சேர்ந்த நாள் மாதிரி நகல் இணைக்கவும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. பணியில் சேர்ந்த பொழுது வழங்கப்பட்ட தொகுப்பூதியம் அது எவ்வளவுங்கிறது அதையும் சொல்லியிருக்கிறாங்க. உயர்த்தி வழங்கப்பட்ட தொகுப்பூதிய தொகை மற்றும் நாள் அதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தற்சமயம் வழங்கப்பட்டு வரும் தொகுப்பூதியம் அது என்னங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் குறிப்பு. ஸோ இப்படியாக இந்த இரண்டையும் வந்துட்டு நிரப்பி 27/3/2025 அன்று தலைமை செயலாளர் மற்றும் அரசுக்கு அனுப்பும் வகையில் தங்கள் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும் அலுவலகங்களில் அவசரம் என கருதி உடன் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிற தகவலை வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் வந்துட்டு இந்த தகவலை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 27 மார்ச் 27 அப்படிங்கிற போது நாட்கள் முடிந்து விட்டது. ஆனால் உங்களுடைய தகவல் அங்கு சென்றிருக்கிறதா அப்படிங்கிறத ஸோ உறவுகள் வந்துட்டு தெரிந்து கொள்ளுங்க. ஸோ ஏன்னா இது வந்துட்டு 3/4/2025 இன்றைய தேதியில் வந்துட்டு வெளியிடப்பட்ட ஒரு அறிவிப்பு தான். ஸோ 7/4/2025க்குள்ளே வந்துட்டு அதை வந்துட்டு மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்கம், கீழ்ப்பாக்கம், சென்னை 10, ஸோ அவர்களுக்கு வந்துட்டு அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் வந்துட்டு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் தகவலுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.